நீ என்ன மிளகு வறுத்துட்டு இருக்கிறீங்களா?
ஆ நாட்டுக்கோழி குழம்புக்கு வறுவல் வந்து அவங்களே செஞ்சுக்கிறாங்களாமா.
ஆ ஆ.
நம்மள அந்த பக்கம் வர வேண்டாம் அப்படின்ட்டாங்க.
நீங்க அதுல தலையிடாதீங்கன்ட்டாங்களா?
கொட்டல் கறி வறுவல் தனியா,
ம்.
கறி சதக்கறி வறுவல் தனியாக செஞ்சுக்கிறாங்களாமா. எலும்புகளை மட்டும் எலும்புகளை மட்டும் பிரித்து கொடுத்துருக்குறாங்க.
அதான் எல்லாம் பிரிச்சு பிரிச்சு அவங்களே செஞ்சுக்கிறேன்ட்டாங்க.
சரி, அதை செஞ்சு
நீங்க அதை மட்டும் உங்க டிபார்ட்மெண்ட்டை பாத்துக்கங்கன்ட்டாங்க.
நாட்டுக்கோழி குழம்புக்கு என்ன செய்யறதுக்கு என்னென்ன சொல்கிறேன் பாருங்க.
என்னென்ன போட்டு வ- வறுத்துருக்குறீங்க? ஆ.
சின்ன வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, சீரகம், குருமிளகு, வரமிளகாய், கருவேப்பிலை போட்டாச்சு எப்பவும் போல்.
ம். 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 ம்.
அப்புறமா கடலை கொஞ்சம் போட்டாச்சு.
ம்.
அப்புறம் பட்டை கிராம்பு சோம்பு, மட்டன் குழம்புக்கு செய்கிற மாதிரியே தான் அப்படியே கொஞ்சம் சேர்த்தி பூண்டு குருமிளகெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக போட்டோம்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல கோழி குழம்புக்கு.
சேம். ஆ. ம்.
அதனால அதை செஞ்சு பண்ணியிருக்கிறேன்.
ஆமா.
இப்போ தேங்காய் இல்லை, அதனால கடைக்கு போயிருக்கிறாங்க.
ம்.
தேங்காய் மட்டும் ஃபைனலாக போட்டு உருவி போட்டு அரைச்சி நம்ம குழம்பு செஞ்சுட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
அரைச்சு. ஆமா, நினைக்கிறீங்களே நல்லாயிருக்கும்.
ஏன்னா நான் எப்பவுமே கோழிக்கறி வறுவல் மட்டும்தான் செய்வேன், குழம்பு செய்ய மாட்டேன்.
ஆமா, குழம்பே செய்ய மாட்டீங்க.
நாங்கள் எந்த பொடியுமே போட மாட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து இந்த க கறி மசாலா, கரம் மசாலா அந்த மாதிரிலாம் சிக்கன் பொடி இதெல்லாமே போட்டு மிளகா அரைப்பீங்க. நான் வந்து எந்த மசாலும் சேர்க்க மாட்டேன். இன்னைக்கு பார்க்கலாம், செஞ்சு கொடுத்துட்டு இவங்கெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
அ.
ஏங்காயத்துக்கு ஆனால் எந்த பொடியும் போடாமல் செஞ்சோன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது குழம்பு.
ஆமா. ஆ.
அப்படியே அந்த ரசமெல்லாம் இறங்கிருந்துச்சு, அந்த எலும்புக்குள்ள இருக்கிற அந்த ரசமெல்லாம் இறங்கினா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
ம்.
பொடி போட்டோம்னா அந்த ஸ்மெல்லு தான் அடிக்குது.
ஆமா.
அதனால் இப்படி செஞ்சுட்டு இருக்கிறேன்.
பொடி போட்டா எங்க அத்தைக்கும் பிடிக்காது, மாமாவுக்கும் பிடிக்காது.
ஆமாம், அதனால் இப்படி செய்கிறேன். இதில் வந்து இப்போ நம்ம இஞ்சி ஒரு துண்டுமே தேங்காயும் போட்டோம்னா அரைச்சிக்கலாம்.
ம்.
அது மட்டும் மிஸ்ஸிங்கு. கடைக்கு போயிருக்கிறாங்க, கொண்டு வந்தோடனே அரைக்க வேண்டியதான்.
ஆமா. ம்.
காயத்ரி வந்து வெங்காயம் வறுவலுக்கு தொளிச்சிட்டு இருக்கிற அப்படி நீங்கள் அதையும் கேட்டுருவீங்க.
ஆமாங்க. நீ வந்துட்டு எங்க பார்த்தாலும் அவங்களே சமைக்கிற குறை நீ வாய் வச்சிட்டே போயிருவேம்பீங்க.
வெங்காயம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தொளிச்சிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் குழம்பு வைக்கிறேன், அதனால் நானே வறுத்துட்டேன்.
மிளகு. ம்.
அவங்க வந்து வறுவலுக்கு வெங்காயம் தொளிச்சிட்டு இருக்கிறாங்க. சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன் எல்லாத்துக்குமே, பெரிய வெங்காயம் போட மாட்டேன்.
ம். ஆமா.
இப்போ அரிசி ஊற வச்சிருக்குது.
அ பனங்கல்கண்டு வேக வச்சு, கல்கண்டுங்கிற பாருங்க, பனங்கிழங்கு வேக வச்சாங்க.
பனங்கிழங்கு வேறு வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் விசிலே வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க, விசிலே வராம ஆனா வெந்து போச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
குக்கருக்கு வ- அந்த கரெக்டா இருக்குது, மூடி போடுற இடத்துல அந்த குச்சி நீட்டிட்டு இருக்கங்காட்டி.
இந்த ஸ்மெல்லு யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க எனக்கு.
ஆனா இந்த கிழங்கு இனிப்பா சூப்பரா இருந்துச்சு.
ரம்மியமாக சூப்பர். காஞ்சதே இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னா பார்த்துக்கோங்க.
அதான் பாருங்க.
ஓகே, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வாங்க. நாட்டுக்கோழி குழம்பு, வறுவல் எல்லாமே சாப்பிடலாம்.
ஆமாங்க, விருந்து சாப்பிடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும்.
உங்க வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படிங்கறது சொல்லுங்க.
சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்க.
ஓகே, அடுத்த வீடியோ பார்க்கலாம். அங்கே வந்து கத்திட்டே இருக்கிறாங்க.
பாய் ஃப்ரெண்ட்.
ஆதிக்குட்டி வேற அழுதுட்டே இருக்கிறாங்க. புதுசாக இருக்காண்டி வர மாட்டேங்கிறாங்க.
அது கொஞ்ச நாள் ஆயிடுச்சுலக்கா. இப்போ இடையில போன வாரம் தான் காய்ச்சல் சளி பிடிச்சிருந்துச்சு, உடம்பு சரியில்லாம இருந்தா அப்படி. இப்போ அம்மா பட்டதுக்கப்புறம் அந்த கையில வச்சு தொட்டலாட்டிகிட்டே இருந்தோமா சும்மா சினுங்கிட்டே இருக்குது.
ஆமா, என் இப்போ இவ்வளோ நாள் பிறந்ததுலேருந்து இப்படி அழுததே இல்லை. இந்த டைம் தான் கிட்டேயே வர மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
சரி, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும்.
பயந்துட்டு நாட்டக்குதுங்க. சரி.
அதனால நான் வீடியோவில் காட்டல.
ம் சரி, போக இருக்கிற வரைக்கும் சாயந்தரத்துக்குள்ள முடிஞ்சா காட்டுவாங்க.
ஓகே, பாய்.
ம்.
ஆமாம், பாய் ஃப்ரெண்ட்ஸ்.